அமைதி என்பது விட்டு விடுவது அல்ல. அமைதி என்பது சுதந்திரமாக உங்களுக்குள் வாழ்வது. புத்தர். ஒரு நாள் கபிலவஸ்து கிராமம் அமைதியாக இருக்கிறது. மகாராஜா அரண்மனையில் இளவரசர் சித்தார்த்தன் மிகச் சின்ன வயதிலிருந்தே சிந்தனையோடு வளர்ந்தார். அவர் எப்பொழுதும் மௌனமாகவே இருப்பார். மற்ற இளவரசர்கள் வாள்வீச்சு, சண்டை பயிற்சியில் ஈடுபட்ட போதிலும் சித்தார்த்தன் மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டு சிந்திக்கிறார். ஏன் உலகம் இப்படி சோகமாக இருக்கிறது? ஏன் எல்லோரும் போராடிக்கொண்டே இருக்கிறார்கள்? தந்தை பயந்தார். இந்த பையன் சொத்தையும் சிம்மாசனத்தையும் வேண்டாம் என விட்டுவிடக்கூடாது என்று நினைத்தார். அதனால் அவருக்கு விலை உயர்ந்த வாழ்க்கையையும் சிரிப்பையும் சந்தோஷத்தையும் மட்டுமே காட்டினார்கள். ஆனால் உண்மையை தேடும் மனிதனை ஒருவராலும் நிறுத்த முடியாது. ஒரு நாள் அவர் அரண்மனை வாசலில் ஒரு முதியவரை, பிறகு ஒரு நோயாளியை பார்க்கிறார். அதுதான் அவரது விழிப்புணர்வு. அவர் யாரிடமும் எதுவும் சொல்லவில்லை. ஒரே ஒரு இரவு குதிரை மீது ஏறி மனைவியும் பிறந்த மகளையும் விட்டு கிளம்பிவிட்டார். வாழ்க்கையில் உண்மையை அறிய இவ்வளவு முடிவெடுக்க முடியுமா? அவரது முதல் வெற்றி அவர் வெளியே சென்றதால் அல்ல, உள்ளார்ந்த மௌனம்தான். 6 ஆண்டுகள் காட்டில் உணவு இல்லாமல் உடல் மெலிந்து காணப்பட்டார். ஆனால் மனம் மட்டும் கனிந்து இருந்தது. 3 ஆண்டுகள் கழித்து அவர் தன்னிடம் சொன்னார், தவம் என்பது உடலை துன்புறுத்துவது இல்லை, மனதை தெளிவாக்குவதுதான். இதை நம்மை சுற்றியுள்ள வாழ்க்கையிலும் பார்க்கலாம். வேலை இழந்தவனாக இருந்தாலும், குடும்பத்தில் கவலை இருந்தாலும், தொழில் தோல்வியில் இருந்தாலும், ஒரே ஒரு அமைதியான நிமிடம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். தாம் புத்தராக உருவாகிய பிறகு அவர் பேச ஆரம்பித்தார். ஆனால் பேச்சில் கூட வெறும் வார்த்தைகள் இல்லை, உண்மை சிந்தனைகள் தான். ஒரு நாள் ஒரு வணிகர் அவரிடம் கேட்டார், உங்கள் ஆசீர்வாதத்தால் என் பிழைப்பு சரியாகுமா? புத்தர் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. மௌனமாக ஒரு பூவை தூக்கி காட்டினார். அந்த பூவை பார்த்து அந்த வணிகர் உணர்ந்தார், அனைத்து பதிலும் உன்னுள்ளேயே இருக்கிறது. இதுதான் மௌனத்தின் வல்லமை. சொல்லாமல் சாதிக்க 10 யோசனைகள். 1. அதிகமாக பேசாமல் வேலை செய்வது. 2வது, உங்கள் கனவுகளை அனைவரிடமும் பகிராமல் செயல்படுதல். 3. பிறர் பாராட்டுக்காக செய்யாமல் மனதில் இருந்து செய்வது.
4. மன அழுத்தம் அதிகமாக இருக்கும்போது மனதை அமைதிப்படுத்த வேண்டும். 5. வெற்றியை வெளியில் காட்டாமல் உள் மகிழ்ச்சியாக வைத்தல். 6. குறைகளை சொல்வதற்கு பதிலாக தீர்வுகள் காண முயற்சி செய்யுங்கள். 7. திட்டங்களை வெளியே பேசாமல் அமைதியாக முடித்து விடுங்கள். 8. உங்களை குறை சொல்பவர்களை மனதிலே விடுங்கள். 9. அமைதி என்பதே உங்களின் வெற்றி மார்க்கம். 10வது, புத்தரை போல பாதையை காட்டும் ஒளி ஆகுங்கள். சொல்லாமல் சாதிப்பது என்பது ஒரு கலை. அது சத்தமில்லாமல் உங்கள் வாழ்க்கையை ஜெயிக்க வைக்கும் அதிசய கலையல்லவா? இன்றைய காலத்திலும் புத்தர் போல வாழ்ந்து பலரை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும் மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வெற்றிக்கு காரணம் அமைதி, சிந்தனை, சொற்கள் குறைவான செயல்கள். மௌனமும் முயற்சியும் இருந்தால் சாதிக்க முடியாதது ஒன்றுமில்லை. வாழ்க்கையில் வெற்றி என்பது பேசுவதில் இல்லை, செய்வதில் இருக்கிறது. சத்தமில்லாமல் சாதிக்க முடியும் என்பதை புத்தர் எப்பொழுதும் எப்படி நமக்கு சொல்லிக் கொடுத்தார் தெரியுமா? இந்த கதையை முழுமையாக கேளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மாறாத மாற்றத்தை இது ஏற்படுத்தும். ஒரு நாள் புத்தரின் ஆசிரமத்தில் ஒரு இளைஞன் வந்தான். அவனிடம் ஒரு மாபெரும் கனவு. உலகத்தில் மிகவும் புத்திசாலியாகவும் அமைதியாகவும் புகழ்பெற்ற நபராகவும் ஆவது. அவன் புத்தரிடம் வந்தவுடன் கேட்டான், புத்தரே, நான் எப்படி ஒரு பெரிய ஞானியாகலாம்? புத்தர் அவனை மெதுவாக பார்த்தார். புன்னகை மட்டும், வார்த்தை இல்லை. பின்பு சிரமமான வேலைகளில் அவனை நியமித்தார். குளம் சுத்தம் செய்தல், வாசல் துடைத்தல், தாயார் வயிற்றில் பட்ட பிண்டங்கள் சமைத்தல். 3 மாதங்கள் கடந்தன. எந்த கேள்விக்கும் புத்தர் பதிலளிக்கவில்லை. சிஷியன் பேசாமலே தன் பணிகளை செய்து கொண்டே இருந்தான். புத்தர் உன்னிடம் பேசவில்லையே, உன் வருகைக்கு என்ன அர்த்தம் என அவர்களை பார்த்து சிலர் கேலி செய்தார்கள். ஆனால் இளைஞன் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அவன் ஒவ்வொரு நாளும் கவனமாக அமைதியாக வேலை செய்தான். அவன் முகத்தில் பொறுமை, தன்னை உயர்த்தும் ஆழ்ந்த நம்பிக்கை. 3 மாதங்களுக்கு பிறகு ஒரு நாள் புத்தர் அவனை நேரில் அழைத்தார். முதல் முறையாக பேசினார். நீயே என் உண்மையான சிஷ்யன். மற்றவர்கள் பேச பேச தீர்ந்தார்கள், நீ செயல் செய்து காட்டினாய். மௌனம் என்பது தள்ளி போகும் தன்மை அல்ல, அது தியானத்தின் வெளிப்பாடு. மௌனமாக இருப்பவர் செயலால் சாதிப்பார். அந்த இளைஞன் பின்னர் புத்தரின் மிக நெருக்கமாக ஆனார். அவன் சாதித்தது பேசாமல், ஆனாலும் உலகம் முழுவதும் பேசப்பட்டது.
நாம் பல சமயங்களில் நம்முடைய திட்டங்களை, கனவுகளை, வெற்றியை மற்றவரிடம் சொல்லிக் கொள்கிறோம். அது பல சமயம் நம்முடைய உள்நம்பிக்கையை தடுக்கும். புத்தர் எதை சொல்ல வருகிறார் தெரியுமா? சொல்லாமல் செய்வதிலும் பேசாமல் சாதிப்பதிலும் தான் உண்மையான வெற்றி இருக்கிறது. இன்று நீங்களும் பேசாமல் உங்களுடைய கனவுகளை செயலில் மாற்றுங்கள். உங்களுடைய வெற்றி உங்கள் செயல்களால் உலகமே பேசும் நாள் வரும். வாழ்க்கையில் நாம் கடந்த மாதத்தில் என்ன சாதனைகள் செய்தோம் என்பது முக்கியமில்லை. ஆனால் அந்த மாதத்திலிருந்து என்ன பயிற்சி எடுத்தோம் என்பது தான் முக்கியம். ஒவ்வொரு மாதமும் ஒரு பாடமாக இருக்கிறது. சில நேரங்களில் வெற்றி கிடைக்கும், சில நேரங்களில் தோல்வி வரும். ஆனால் இரண்டிலும் இருந்தும் நாம் வளர வேண்டும். கடந்த மாத தவறுகளை உணர்ந்து திருத்திக் கொள்ளுங்கள். புதிய மாதத்திற்கு திட்டமிட்டு தொடங்குவது, பழைய சோம்பலை கடந்து புதிய ஆற்றலை உருவாக்குவது, நேரத்தை வீணாக்காமல் ஒவ்வொரு நாளும் சிறிய முன்னேற்றத்தை அடைவது. இதுவே போன மாத சம்பாதிப்பது எப்படி என்ற கேள்விக்கு சரியான பதில். நேற்றைய தவறுகள் இன்று நம்மை சிறந்தவர்களாக மாற்ற வேண்டும். ஒவ்வொரு மாதமும் ஒரு புதிய வாய்ப்பு, அதை பயன்படுத்தினால் வாழ்க்கை மாறும். சாதனை செய்யக்கூடிய நபர்கள் சொல்லாமல் சாதிப்பார்கள். எனவே நீங்கள் சாதிக்க விரும்புகிறீர்கள் என்றால் உங்கள் லட்சியம் என்ன என்பதை சாதனை மூலம் சொல்ல வையுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.